திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சத்திய தர்மசாலை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதபூசம். காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே களிற்றே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தரும் அச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பயனே சமரச சன்மார்க்க சங்கம் தலை அமைந்த நெறியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாலும் மானிடத்தன் அரசே என் மாலையும் ஏற்றருள். சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கங்கள் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய நான்கு ஒழுக்கங்கள் சுத்த சன்மார்க்கத்தில் முக்கியமான கடைபிடித்து வர வேண்டும். நன்றி. திருச்சிற்றம்பலம். மலரே வாடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே என் காற்றில் விளை சுகமே சுகத்தில் வரும் பயனே வாடையிலே என மணந்த மணவாளா பொதுவில் உறைகின்ற அரசே என் மனங்கள் அணிந்தருளே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதிக்கொடியே ஆனந்த சுரூபக்கொடியே ஜோதி ஒரு பாதிக்கொடியே ஜோதிவாள பாகக்கொடியே இணையின்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதிக்கொடியே சிவகாம நிமலக்கொடியே அருளுகவே. சத்திய ஞான சபையனுள் கண்டன சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டன நித்திய ஞான நிறையமுதுன்றன நிந்தையை உலகினிற் சந்தையை வென்றன. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதபூசம் வடலூர். நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிற்சபை பொற்சபை சொந்த மனதாட்சி மூவர்களும் தேவர்களும் பேசுவதன் பேச்சு பிறவியில் வாழ்வில் எனக்கு என்ன நிகழ்ச்சி என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு. சத்திய ஞான சபை என்னுள் கண்டன சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டன நித்திய ஞான நிறைய முதன்றன நிந்தைய உலகினில் சந்தையை வென்றன. சிற்சபை பொற்சபை ஞான சபை. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சத்திய ஞான சபை புலை கொலை தவித்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும்.
வடலூர் சத்திய ஞான சபை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதபூசம். வாது பேசிய மனிதர்காள் ஒரு வார்த்தை கேண்மின், வந்து நும் போது போவதன் முன்னரே அருட்பொதுவிலே நடம் போற்றுவீர். தீது பேசினீர் என்றிடாது உமை திருவுளம் கொளும் காண்மினோ, சூது பேசிலேன் நன்மை சொல்கின்றேன் சுற்றம் என்பது பற்றியே. சத்திய ஞான சபை. நம் பெருமான் வந்து ஞானசபை சுற்றி இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசத்தை குறிப்பிடும் வகையில் இந்த சங்கிலி ஆகப்பட்டது போடப்பட்டது. காற்று மழை போன்ற நாட்களில் கூட இது துருப்பிடிக்காமல் அப்படியே இன்று வரை இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதபூசம். அடுத்தது வந்து கார்த்திகை மாத பூசம் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை ஜோதி தரிசனம். சோறு வேண்டினேன் துணியதில் முதலாம் சுகங்கள் வேண்டினேன் சுகமலால் சுகமா வேறு வேண்டினும் நினையழிந்தன்றி மேவுமோது எனும் மேலவர் உரைக்கே மாறு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறி பரியே சாறு வேண்டிய பொழில்வடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும் பதியே. அருளோங்குகின்றது அருட்பெருஞ்சோதி அடைந்தன்றன் மருளோங்குன்றாமல் தவித்தது நல்ல வரமளித்தே பொருளோங்கி நான் அருட்பூமியில் வாழ புரிந்தென்றும் திருளோங்கு ஓங்குவது உத்தர ஞான சிதம்பரமே. பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே துன்றுமளவெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். குறுநெறிக்கே என்னை கூட்டிக் கொடுத்தது கூரரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேர்க்கு கிடைப்பது பேயுலக கருண நெறிக்கேற்றவர் காண கரியது காற்றுகின்ற திருநெறிக்கேற்கின்றது உத்தர ஞான சிதம்பரம். கருணையிலா ஆட்சி கடிகொழிக அருள்நயந்த சன்மார்க்கர் ஆர்க திருநயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக எல்லோரும் வாழ்க இசை. நன்றி. திருச்சிற்றம்பலம்.